ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த தடவை வந்து ஒரு ராசிக்கற்களை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு எதுவுமே இல்லாமல் இருக்காங்க. ஸோ அதனால் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணதுக்காக இந்த ஆடியோ போடுறேன், சரிங்களா? ராசிக்கல் பொதுவாக எதுக்காக எல்லாரும் போடுறாங்க ராசிக்கல்னு சொல்லிட்டு, இந்த கான்செப்ட் வந்து முன்னாடி ஒரு 100 வருஷம் முன்னாடி, ஒரு 150 வருஷம் முன்னாடி எல்லாம் அவ்வளோவா வராத இதுவு. நீங்கள் திடீர்னு பார்த்தாங்கன்னா டிவிலெல்லாம் சொல்கிறாங்க, ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொருத்தர் யாரோ வந்து விற்கிறாங்க ஜோசியம் பார்த்துட்டு, இந்த ராசிக்காரங்க வந்து இந்த கல்லை போடுங்க, இந்த நட்சத்திரக்காரங்க இந்த கல்லை போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஆனால் அதில் எவ்வளோ வரைக்கும் உண்மை? அதாவது ஒரு ராசிக்கல் போட்டால் தன்னோட இதுவெல்லாம் நிலமெல்லாம் போய் தன்னோட தசாபுத்தியில் நடக்க வேண்டிய விஷயம்லாம் மாறி ஒருத்தனுக்கு நல்ல விஷயம் நடந்துருமா? இது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். அதாவது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானே வந்து ஒரு டைம் வந்து நிறைய ராசிக்கல் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் என்னதான் வந்து உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காகவே ஒரு ராசிக்கல் போடுறதால 0%, 1% கூட லாபம் கிடையாது. உண்மையே அதுதான். அதாவது சில பேருக்கு வந்து சொல்லலாம், ஒரு என்ன சொல்றது, ஒரு 100ல 1-2 பேர் சொல்லலாம், நான் வந்து ராசிக்கல் போடுற வரைக்கும் மோசமாக இருந்தேன், அதுக்கப்புறமேட்டு ராசிக்கல் போட்டதுக்கப்புறம் லைஃப்பில் நல்ல விஷயம் நடந்தது, எனக்கு கிடைக்க ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஜாப் கிடச்சிது, ஃபாரின் போகணுன்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், அது நடந்தது அப்படின்னு 1-2 பேர் சில பேர் சொல்லுவாங்க. அது விஷயம் என்னென்னா, அது கண்டிப்பாக அந்த ராசிக்கல்லால் கிடையாது. அவங்களோட தசா புத்தி, தசா மாறி இருக்கும், இல்லை புத்தி மாறி இருக்கும், தசா புத்தியில் அந்தரமாவது மாறி இருக்கும். ஸோ அது அவங்களுக்கு அனுகூலமான காலம் வந்திருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த டயத்தில் வந்து நல்லது நடந்திருக்கும். அதுதான் உண்மையை தவிர மற்றபடி இந்த ராசிக்கல்லால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது உண்மையாலுமே. எல்லாருமே டிவியில் சொல்கிறாங்க, SIMMAA ராசிக்கு இந்த கல் போடுங்க, இந்த நட்சத்திரக்காரங்க இந்த கல் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன், யாருமே வந்து கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது, யாருமே கடவுளை கும்பிட வேண்டிய அவசியம் கிடையாது, யாருமே வந்து பரிகாரம்னு சொல்லிட்டு இங்கேருந்து காசிக்கு போகிறது, இங்கேருந்து ராமேஸ்வரம் போகிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் தேவையே இல்லையே. ஜஸ்ட்டு எல்லாரும் ஒரு கல்லை கையில் மாட்டிட்டு பணக்காரங்களாக மில்லியனராக போயிட்டே இருக்கலாமே. ஒருத்தர் வந்து அரசியலில் பெரிய ஆளாக வரணும்னா இந்த கல் போட்டான்னா மினிஸ்டர் ஆயிடலாம்.
ஒருத்தர் பெரிய ஃபாரினில் ஏதாவது வேலை பார்க்கணுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கல் போட்டால் ஃபாரினில் வேலைக்கு போயிடலாம் உடனே. ஒருத்தவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வேணும்னா உடனே இந்த கல்லை வாங்கி மாட்டிடலாம், கவர்மெண்ட் வேலை கிடச்சிரும். கவர்மெண்ட் வேலையில் எப்போவுமே வந்து ஒரு 2000 வேக்கன்சிக்குன்னா ஒரு 7 லட்சம் 8 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. அந்த 7 லட்சம் பேரும் இந்த ராசிக்கல் வாங்கி மாட்டினாங்கன்னா 7 லட்சம் பேருக்குமே அந்த 2000 வேக்கன்சியில் வேலை கிடச்சிருமா? இது வந்து ரொம்ப மூட நம்பிக்கையாக தெரியலையா மக்களுக்கே? அதாவது டிவியில் எப்படியெல்லாம் வந்து ஏமாத்துறாங்க. அதுவே வந்து சொல்லத்துக்கே எனக்கு வெக்கமாக இருக்குது. ஜோசிக்காரங்களே வந்து நாக்கூசாமல் அப்படி போய் சொல்கிறாங்க, ராசிக்கல் இங்கே வந்து மாட்டினீங்கன்னா வந்து சரியாயிடும், நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக ராசிக்கல்லே விற்றுட்டு இருக்கோம், ஒரு 4 தலைமுறையாக இதே தொழிலை தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. அப்படின்னா 4 தலைமுறையாக ஏமாத்திட்டு இருக்காங்க ஊரை. அதுதான் உண்மை. ராசிக்கல் போட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். யாருக்கு? அது விற்கிறவங்களுக்கு. நம்மளுக்கு அதனால என்ன பிரயோஜனம்? ராசிக்கல்ல வந்து ஒரு நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விஷயம் புரியும், சரிங்களா? நம்மளுக்கு ஆயுசு ஒரு 100 வருஷம்னு வச்சுக்கோங்க, சரியா? ஜோதிட ரீதியாக 120 வயசு வரைக்கும் இருக்கலாம், 120ன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு முன்னாடி எவ்வளோ கோடி வருஷங்க முன்னாடி இந்த உலகம் பிறந்திருக்கும், அதாவது இந்த எர்த், சரியா? இந்த பூமி எர்த்து வந்து எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கும். இந்த எர்த்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சூரியன்லேருந்து தான் எல்லா கிரகங்களும் பிறந்திருக்கு. எல்லா கிரகங்களும் சூரியன் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்திருக்கும். ஸோ கோடிக்கணக்கான வருடங்கள் முன்னாடி தோன்றினது தான் மற்ற இந்த செவ்வாய் கிரகம், புதன், குரு, சனி, சுக்கிரன் எல்லாமே, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் இந்த பூமியை கூட தோன்றி இருக்கலாம். அவ்வளோ பழமையான ஒரு கிரகங்கள், சரியா? மோதிரங்கள், இந்த ராசி கற்கள் எல்லாம் வந்து எவ்வளோ வருஷமா இருந்தது? அவ்வளோ பழமையானது ஒன்றும் கிடையாது இந்த ராசி கற்கள் எல்லாம். அதாவது அவ்வளோ பெரிய கிரகங்கள், ஒரு குரு ஒரு சனி எல்லாம் பார்த்தீங்கன்னா வால்யூம்லேயும் சரி சைஸ்லேயும் சரி நம்ம பூமியை விட ரொம்ப பெருசு, சரிங்களா? அவ்வளோ பெரிய கிரகத்தை ஒரு கேரட்டு இல்லை ஒரு 2 கேரட்டில் தம்மா துண்டு ஒரு மோதிரத்தில் மாட்டி ஒரு ராசிக்கல்லாக போட்டால் அந்த கிரகம் எல்லாம் நம்மளுக்கு கெட்டது செய்யாமல் நல்லது செஞ்சிருமா? இது எவ்வளோ வந்து பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. ஸோ என் கண் கூடாவே பார்க்குறேன், என்கிட்ட வர நிறைய பேர், நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி ராசிக்கல்லாம் போட்டாங்க, 40,000 குத்து வாங்கினேன், 50,000 குத்து வாங்கினேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்றாங்க. உண்மை அதுதான். நீங்கள் 40,000 குத்து வாங்கினாலும் என்ன, 50,000 குத்து வாங்கினாலும் இல்லை. சோஃபா வாங்குறீங்க, ஒரு 50,000 கொடுத்து ஒரு நல்ல சோஃபா வாங்குறீங்க, ஃபஸ்ட்டு இருந்தால் சாப்பிட முடியுமா? சோஃபா உட்காந்துன்னா உட்காந்து தானே முடியும். ஒரு கலர் கலராக மோதிரம் வாங்குனீங்கன்னா கையில் போட்டு நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு என்னோட அனுபவத்திலேயே வந்து சில மோதிரங்கள் போடும்போது எனக்கு உடல் ரீதியாக வந்து சில தாக்கங்களும் ஏற்பட்டிருக்கு. அதாவது வந்து மென்டலி வந்து நீங்கள் ரொம்ப டிஸ்டர்பாக இருப்பீங்க சில மோதிரங்கள் எல்லாம் போட்டிங்கன்னா. ஸோ அதனால் பெட்டர் இந்த மோதிரம் போடுற பைத்தியக்காரத்தனத்தை விட்டுடுங்க. இந்த மோதிரம் அது இதுன்னு சொல்லிட்டு டிவியில் பேப்பர்லலாம் போடுறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து வியாபார நோக்கத்தோட ஒரே நோக்கத்துக்கோட மட்டும்தான் போடுறாங்க. அதனால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதுதான் என்னோட வேண்டுகோள். நீங்கள் என்னோட ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். ஸோ நான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரியாத விஷயங்களை நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து வெளியில் ஜோசியக்காரங்களே வந்து இந்த மாதிரி நிறைய பேர் டிவியில் வந்து பொய் சொல்கிறதுனால எல்லாரும் நிறைய பேர் பொய் சொல்கிறதுனால உண்மையாயிடாது, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்ச எல்லா அனுபவங்களும் என்னோட எனக்கு தெரிஞ்ச எல்லா நாலேஜையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க, சரிங்களா? என்னோட அடுத்த வீடியோஸ் எல்லாம் வரும்போது உங்களுக்கு இது வரும், சரியா? நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போடுவேன். நான் கண்டிப்பாக உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்காக எந்த வீடியோவும் போடுறது கிடையாது, சரிங்களா? Thank you.